சஹாபா பெருமக்களில் சிலர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வருகை புரிந்து கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், இன்னா நஅகுலு வலா நஷ்பஉ, நாயகமே நாங்கள் சாப்பிடுகிறோம், ஆனால் எங்களது வயிறு நிரம்புவதில்லை என்றனர். அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, ஃபலஅல்லகும் தஃப்தரிகூன், நீங்கள் தனித்தனியாக சாப்பிடுகிறீர்களோ, அதாவது தனித்தனியாக சாப்பிடுகிறீர்களோ என்று கேட்டார்கள். அப்ப அவங்கெல்லாம் சொன்னாங்க, காலு நஅம், ஆம் நாயகமே, நாங்கள் தனித்தனியாகத்தான் சாப்பிடுகிறோம். நபி அவர்கள் சொன்னார்கள், கால ஃபஜ்தமிஉ அலா தஆமிகும் வதுகுரு ஸ்மல்லாஹி அலைஹி யுபாரிக் லக்கும் ஃபீஹி, நீங்கள் சாப்பிடும்போது ஒன்று கூடி சாப்பிடுங்கள், அல்லாஹ்வின் பெயர் சொல்லி சாப்பிடுங்கள், உங்கள் உணவில் பரக்கத்து உண்டாகும் என்றார்கள். இந்த ஹதீஸ் அபூதாவூதில் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. கண்ணியத்துக்குரிய சகோதர பெரியோர்களே, நம்முடைய உணவில் பரக்கத் வேணும். நாம் உண்ணக்கூடிய உணவு குறைவாக இருந்தாலும் அதில் பரக்கத் இல்லை என்றால் நம்முடைய உடலுக்கு தேவையான சக்திகளை அந்த உணவு கொடுக்கும் என்று சொல்ல முடியாது. அதனால என்ன செய்யணும் அப்படின்னா, வீட்டில் இருக்கும் பொழுது மனைவி மக்கள் எல்லாரோடையும் சேர்ந்து உட்கார்ந்து சாப்பிடணும். அப்படி சாப்பிடும்போது பிஸ்மில்லாஹ் சொல்லி சாப்பிடணும். பிஸ்மில்லாவில் பரக்கத் இருக்கிறது, நோய் நிவாரணி இருக்கிறது. குறைவான உணவு நம்முடைய வயிற்றுக்குள் சென்றாலும் அதனால் கிடைக்க வேண்டிய சத்துக்களும் உடல் வலிமையும் அதன் மூலமாக நாம் கிடைக்க பெறுகிறோம். அதனால இன்றிலிருந்து முடிவெடுத்து விடுங்கள். வீட்டில் இருக்கும் பொழுது, அதாவது வெளியே போறோம், ஒரு ஹோட்டலுக்கு போறோம், நிர்பந்த வேலை, வெளியே போனோம், தனியாக சாப்பிட்டோம், அது வேற விஷயம். ஆனா வீட்டில் இருக்கும் காலம் எல்லாம் மனைவி மக்களோடு அமர்ந்து சாப்பிடணும். மனைவி, அதாவது கணவன் சாப்பிட்ட உடனே அந்த எச்சி தட்டில் மனைவி சாப்பிடுறது அப்படிங்கிறது அது ஒரு புறம் வச்சிருங்க. ஆனா இஸ்லாம் சொல்லி தருவது என்ன, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தருவது என்ன, நீங்க எல்லாரும் சேர்ந்து உட்கார்ந்து சாப்பிடுங்க. மனைவி, மக்கள், பிள்ளைங்க எல்லாரும் சேர்ந்து உட்கார்ந்து சாப்பிடணும். அதே போல பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று சொல்லி சாப்பிடும் பொழுது அல்லாஹ் அந்த உணவில் பரக்கத்து செய்கிறான். அந்த உணவினால் கிடைக்க வேண்டிய சத்துக்கள், புரதங்கள் அனைத்தும் கிடைக்கப் பெறுகிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் கிருபை செய்வானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.